பேச வந்தாலே எல்லாரும் எதாவது எதிர்பார்ப்பாங்க, ஏதாவது ஒரு கொக்கி போட்டு தான் பேசுவேன். அதனால இவர் என்ன பேச போறாரு சேட்டையா வந்தான்னு ஒரு ஆர்வமா இருப்பாங்க எல்லாரும் பார்க்கறதுக்கு கேட்கறதுக்கு. நான் கொஞ்ச நேரம் தான் பேசுவேன், அதில் ஏதாவது ஒரு விஷயம் சொல்லிட்டு போயிடுவேன். இப்போ நான் பேச போறது என்னன்னாக்கா, ஒரு பேத்தி ஒரு பாட்டி. எப்படி? ஒரு பேத்தி ஒரு பாட்டி. ஒரு பேத்திக்கு இது நடந்தாக்கா வாழ்க்கை தொடராது, ஒரு பாட்டிக்கு இது நடக்கல வாழ்க்கை முடிவு வராது. இப்போ ஒரு அளவுக்கு புரிஞ்சிருக்கா? ஒரு குழப்பத்தில் இருக்கிறீங்களா? என்னடா இது, இவர் என்னமோ பேத்தின்ட்டாரு பாட்டின்ட்டாரு, ஒரு குழப்பத்தில் இருக்கிறீங்களா? சரி, தெளிவு வச்சிடலாம். ஒரு குழப்பம் பண்ணி தெளிவுக்கு தானே வேலை. ஸோ ஒரு குழப்பத்தில் வந்திருப்பீங்க. ஸோ அது தெளிவு வச்சிடலாம். ஸோ முதலில் நமது வாரா சங்க நிர்வாக தலைவர் பாலா சார் குருநாதர் அவருக்கு வணக்கம். மற்றும் பாலா சங்கத்தில் இருக்கும் பொருளாளர், செயலாளர், தலைவர் அனைவருக்கும் ஒரு வணக்கம். மற்றும் கூடியிருக்கும் சகோதர சகோதரிகள், ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு வணக்கம். அடுத்து நம்ம இந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்கும் நமது நண்பர் பிரகாஷ் ஐயா அவர்களுக்கு ஒரு பெரிய நன்றி வணக்கத்தும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் ஒரு 10 நாளாவே எனக்கு ஃபோன் பண்ணி எப்படி பண்ணலாங்க என்ன பண்ணலாம் ஒரு டென்ஷனாகவே இருந்தார். ஒண்ணுமே இல்லை, நான் சாதாரண விஷயம் இருந்தாலும் ஒரு டென்ஷன் ஏறி போச்சு அவருக்கு. சரி, ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளா முடிச்சிடலாம் அப்படி அப்படி பேசிட்டே இருந்தோம். நேற்று ஈவினிங் 5 மணிக்கு ஒரு அரை மணி நேரம் பயங்கர டென்ஷன் ஆயிட்டாரு. என்னன்னாக்கா திடீர்னு சாப்பாடு பண்ணலான்னு ஆர்டர் பண்ணது ஹோட்டலுக்கு போகிறாரு. எங்க போனாலும் எல்லாம் லீவ் லீவ் இருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை லீவ், உடனே டென்ஷன் ஏறி போச்சு. அடா அடா எல்லாம் ஹோட்டல் லீவ் இருந்தாங்க, எப்படி சாப்பாடு ஆர்டர் எடுத்துட்டு உடனே எனக்கு ஃபோன் பண்ணாரு. சரி, நான் எங்க ஊர்ல கண்ணமலையில இருக்காங்க, அங்கேயே ரெண்டு ஹோட்டலில் என்கொயரி பண்ணேன். பண்ணதுக்கு அப்புறம் அவங்களும் சரி அவ்வளோ தூரம் கொண்டு வந்தா சரி ஒன்று ஏற்பாடு பண்ண தரங்கிறன்னாங்க. அதுக்கப்புறம் இவரு இங்க ரவுண்ட் அடிச்சு அடிச்சு எங்கே போட்டு ஒருத்தர் பிடிச்சி கடைசியாக ஒரு சமாதானம் வச்சு சரிங்க நாங்கள் செஞ்சு தரேன்னு சொன்ன பிறகு அவருக்கு சமாதானம் வந்துச்சு. ஓ, ஒரு அளவு மன நிம்மதி வந்து டென்ஷன் குறைஞ்சி ஒரு நிம்மதி ஆனாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன ஃபங்க்ஷன் தான் கூட ஏற்பாடு பண்ணா கூட எவ்வளோ பெரிய டென்ஷன் இருக்குதுன்னு நான் அப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். எப்படி சின்னதா பண்ணா கூட ரொம்ப டென்ஷன் ஆகி போகுது. 14 எப்படி பொண்ணு மாப்பிள்ளைக்கும் கல்யாணம் தேதி வச்சுதான் எப்படி பரபரப்பா இருப்பாங்க, அது மாதிரி தான் நம்மளும் ஒரு மீட்டிங் தேதி வச்சுட்டாக்க ஒரு பரபரப்பு இருக்குதா இல்லை, ஒரு அந்த ஆர்வம் டென்ஷன் இருந்துட்டே இருக்கு, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஓடிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா நமது இந்த பாலா சாருடைய இந்த யூடியூப் சேனல் பார்த்தோம்னாக்கா என்னுடைய நான் பேசுறது என்னுடைய பேச்சுக்கு அந்த வியூவர்ஸ் சரி சப்ஸ்கிரைபர்ஸ் ஒரு நல்ல மதிப்பு தராங்க. ஸோ அதனால வந்து பாலா Astro Bala Vellore channel பார்க்க யூடியூப் அனைவர் பார்க்கும் யூடியூப் சேனல் அனைவருக்கும் எனது நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னாக்கா உதாரணத்துக்கு எதுக்காக அப்படின்னா, இப்போ வேலூர்ல ஒரு மீட்டிங் வந்து பார்த்து எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. வேலூர்ல பெரிய மீட்டிங் வச்சார். அவ்வளோ பெரிய மகான்லாம் பேசினாங்க, எல்லாருமே பேசினாங்கன்னு மணிக்கணக்கு நான் ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு வந்தேன். லாஸ்ட்டாக பார்த்து இந்த தேதி வரைக்கும் பார்த்தா வியூஸ் பார்த்தா இந்த தேர்ட் ரேங்க் இருக்கு. கொஞ்ச நேரம் பார்த்து எனக்கு அவ்வளோ பெரிய மீட்டிங்ல தேர்ட் ரேங்க் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா அவர் நான் நன்றி சொல்லணுமே இல்லையா, சப்ஸ்கிரைபருக்கு இவருக்கெல்லாம். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் ரேங்க் யாருன்னு பார்த்தா நம்ம சேலத்துலேருந்து வந்தார் இரும்பாலை விஜயன் ஐயா, அவர் வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க். ரெண்டாவது ரேங்க் யாருன்னா பூபதி ராஜா.
அவர் வந்து பேசினார். அவர் தான் ஃபர்ஸ்ட் டைம் மீட்டிங் வந்து இல்லைங்க ஐயா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தார் நம்ம வேலூர் மீட்டிங்கு. ஸோ அவரது வியூவில் செகண்ட் ரேங்க். தேர்டு வந்து எனக்கு கொடுத்துருக்கும் போது எனக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம். ஃபோர்த் ரேங்க் நம்ம பெங்களூர்ல வந்தார் ஒரு ஜோதிடர். ஸோ அவரது இருக்கு. ஸோ அந்த தேர்ட் ரேங்க் எனக்கு கொடுத்துருக்கிற அந்த சேனலுக்கும் அந்த மதிப்புக்கும் ரொம்ப உண்மையை சந்தோஷப்படுறேன். மக்கள் கொடுத்தது அந்தக்காக அவங்க மக்கள் கொடுத்த அந்த மதிப்பு நம்ம அவங்களுக்கு நன்றி சொல்லணும். அதே போல அவங்க எதாவது எதிர்பார்த்து ஒரு சின்ன விஷயமா சொல்லணும். ஸோ அதுக்கு தான் இன்னைக்கு பேத்தி பாட்டின்னு ஒரு தலைப்பு வச்சுட்டேன். ஓகே, பேத்தி, ஒரு பேத்தி, ஒரு சின்ன பொண்ணு இருக்குது வச்சுங்களேன், 10-14 வயசுலக்குள்ள அது கரெக்டாக ஏஜ் அட்டன் பண்ணணும். சரி, ஏஜுக்கு வந்தா தான் அது வாழ்க்கை தொடங்குது ஆரம்பம். அப்படி வரலனாக்கா அந்த பொண்ணுக்கோட வாழ்க்கை பிறந்தும் பலனில்லை, வாழ்க்கையில எதையும் அணுக முடியாத ஒரு அந்த பிறவின்றத ஒரு பலனெல்லாம் போய்விடும். அப்போ ஏஜ் கம்பல்சரி வந்து ஆகணும். அந்த காலத்துல 14 வயசு அப்படியே வந்து நல்லா ஊட்டச்சத்து இருந்தாங்க நல்லா. இப்பெல்லாம் வந்து லேட்டஸ்ட் சாப்பிட்டா சின்ன வயசுல வந்துடுறாங்க. 12, 13 வயசுல, 12 வயசுல, 13 வயசுல எப்படின்னு வந்துடுறாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் சரி, அந்த 10 வயசு கடந்து 10, 11 வயசுக்குள்ள பொண்ணுங்க வயசு வந்துடணும். அதுதான் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அப்படின்னும் போது நம்ம ஜாதகத்தை எப்படி பார்க்கறது? நம்ம ஜாதகத்தை வந்து பார்த்தோம்னாக்கா கோச்சார செவ்வாய் வந்து நான்காம் பார்வையாக, சரி, நான்காம் பார்வையாக அந்த கேது பார்க்கும்போது அதே நேரத்துல அந்த ஜாதகத்துல ஆட்சிக்கு உச்சம், ஆட்சி உச்சம் பெற்ற கிரகத்துல தசா புத்தி இருக்கணும். அந்த 11 வயசுல வந்து எந்த கிரகம் ஆட்சியில் இருக்குது அந்த ஜாதகத்துல, இல்ல எந்த கிரகம் உச்சத்துல இருக்கோ அதோட தசா புத்தி வரும். தசா இல்ல புத்தி, அந்த புத்தி வர நேரத்துல செவ்வாய் வந்து நான்காம் பார்வையாக கேது பார்த்தோம்னா அந்த பாப்பா வயசுக்கு வந்துடும். நீங்க அந்த வாரத்தை நீங்க கரெக்டா ஒரு இதை பார்த்துடலாம். நம்ம அந்த 10 நாள்ல அந்த பார்வை பார்த்த 2-3 நாள்லயே பாப்பா ஏஜ் அட்டன் பண்ணிடும். ஸோ இது ஒரு நம்ம ஜாதகம் வந்து பாருங்கன்னு சொல்லிடலாம், கணிச்சு சொல்லிடலாம். அந்த வயசுல உங்க பாப்பா ஏஜ் வந்துடும்னு சொல்லி இந்த மாதிரி ஏஜ் வந்தா தாங்க அது ஒரு பிறவிக்கு அர்த்தம், நல்லதே நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி ஒரு பொண்ணு மாசமா இருக்குதுன்னு வச்சுங்க, மாசமா இருக்கும்போது கூட அதே மாதிரி இதே மாதிரி கிரக அமைப்பு நாலாம் கோச்சார செவ்வாய் நாலாம் முறையை கேது பார்த்தாலோ ராகு பார்த்தாலோ உடனே அபார்ஷன் ஆயிடும். ஸோ அதையும் வந்து பார்த்து அந்த நேரத்துல வந்து அபார்ஷன் ஆகாம இருக்கிறதுக்கு ரொம்ப எச்சரிக்கையாகவும் ரொம்ப ஜாகிரதையாகவும் உடம்பு கேர் ரிஸ்க் எடுத்து நம்ம செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது பேத்தியோட இது சொல்லிட்டேன், இது ஒன்று பேத்தியோட இந்த வயசு வார்த்தை பத்தி சொல்லிட்டேன். இது வந்து ஆகணும், இது வந்தால் தான் வாழ்க்கையை அதுக்கு ஆரம்பம். இது இல்லைனாக்கா அது வாழ்க்கை பிறப்ப வேஸ்ட். சரிங்களா? ஓகே. அடுத்தது பாட்டி, பாட்டின்னு சொல்லிட்டேன். பாட்டி வந்து பார்த்தோம்னாக்கா நமது ஜாதகத்துல நமக்கு பிள்ளை வந்து யாரு? அஞ்சாம் தாகம் பிள்ளைகள். நமக்கு பிள்ளைக்கு பிள்ளை 10ஆம் இடம். எப்படி? 10ஆம் இடத்து அதிபதி ரெண்டாம் பாவத்தோட தொடர்பு கொள்ள வேண்டும், ரெண்டில் இருக்க வேண்டும். இப்படி இருக்கும்போது தான் நமக்கு பேத்தி கிடைக்கும். எப்படி? பேத்தி 5க்கு 5 10, 10வது பாகம் நம்ம ஜாதகம் ரெண்டாம் பாகத்துல அமரணும். ரெண்டாம் பாகத்தோட தொடர்பு இல்லை ஏதாவது பார்வை இல்லை ஏதாவது ஒரு தொடர்பு கொண்டாதான் நம்ம வந்து பேத்திகளை பார்க்க முடியும். உண்மையிலே ஒருத்தர் வந்து அந்த பாட்டிக்கு வந்து எப்போ உண்மையான ஒரு வாழ்க்கை நிறைவாதுனாக்கா அந்த பேத்திகளை பார்க்கும்போது தான் அந்த வாழ்க்கையை நிறைவு பெறுகிறது. பேத்தியோட கொஞ்சும் போதும் கொலாவும் போதும் பேத்தி எட்டி உதைகிற சந்தோஷம், பேத்தி வந்து நம்ம மேல ஒண்ணு போறது, அதாவது பேரப்பிள்ளை யாரா இருந்தாலும் சரி, அந்த சந்தோஷம் உலகத்துல எதுவுமே கிடையாது.
நம்மளே குழந்தையா மாறிடுவோம். அப்போ ஒரு வயசானவங்க ஒவ்வொருத்தரும் பேத்தி ஒரு அதாவது பேரப்பிள்ளை கூட கொஞ்சம் ஒரு கிடைக்கிற அந்த வாழ்க்கை தான் உண்மையிலேயே சொர்க்க வாழ்க்கை. சொர்க்கத்தில் வாழ வேண்டிய வாழ்க்கைன்னா அந்த 5 வருஷம் அதுதான் வந்து ஒரு வயசான தம்பதிகளுக்கு ஒரு உண்மையான வாழ்க்கை நிறைவு பெறும். நம்ம குழந்தைங்க இருக்குது இருக்காது, நம்ம குழந்தைங்க வந்து நம்ம வளர்க்குறோம் போடுறோம். ஆனா அப்ப வந்து சின்ன வயசு, சின்ன வயசுல நம்ம வந்து சம்பாதிக்கிற வயசு, ஓடும் ஒடியாடுவோம், குழந்தைகளை ஸ்பெண்ட் பண்ண முடியாது. காலையில் போனா நைட்டு வரும், குழந்தைங்க வந்து தூங்கிடுவாங்க நம்ம வரத்துக்குள்ள. அதே நேரம் குழந்தைகளால இருக்க முடியாது. அப்படியே இருந்தாலும் பசங்களை கொஞ்சும் போது அவங்க ஏதாவது பண்ணாலும் நம்ம டென்ஷன் தான் ஆகும். வேலை டென்ஷனும் பொறுப்பு குடும்பத்துல பாரங்கள் இருந்தாலும் குழந்தைங்களோட டென்ஷன் வந்து எப்போ ஒரு நேரத்துல சந்தோஷமா இருப்போம். ஆனா நம்ம உண்மையான சந்தோஷம் எப்பன்னா பேர பிள்ளைகள் நம்ம ஓய்வு நேரத்துல இருக்கிறோம். 60 வயசு பிறகு ஓய்வு ரிட்டையர்மெண்ட். அப்ப வந்து கொஞ்சம் பேர பிள்ளைகளோட கொஞ்சம் முழு நேரம் டைம் கிடைக்குது. அவங்க என்ன பண்ணாலும் நம்ம சகித்துக்கலாம், கொஞ்சம் விளையாடலாம், நம்ம குழந்தையா மாறிடலாம். நம்ம வாழ்க்கை அப்பதான் நிறைவு பெறுகிறது. அப்போ நம்ம பாவகத்தில் 5க்கு 5 10, 10வது பாவகம் நம்ம ரெண்டாவது தொடர்பு கொள்ளும் போதும் அதை பார்வைப்படும் ஏதோ ஒரு லெவலில் இருந்தோம்னா நம்ம பேர பிள்ளைகளோட கொஞ்சம் விளையாடுவோம். இதுதான் வந்து நம்ம வாழ்க்கையில நிறைவேற வேண்டிய ஒரு பாட்டி ஒரு பேத்தி உறவு என்பதை நான் என்னுடைய கருத்தை சுருக்கமாக சொல்லி முடித்து விட்டேன். நன்றி, வணக்கம்.